வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான அட்டகாசமான கொத்தவரங்காய் கார குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கொத்தவரங்காய் வச்சு பொரியல் செஞ்சுருப்போம். அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் வச்சு வெத்தல் செஞ்சுருப்போம். இது மாதிரி வந்து நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சுருக்கோம். கொத்தவரங்காய் உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொத்தவரங்காய் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் நிறைய வந்து கட் பண்ணி இது மாதிரி உரித்து வச்சுக்கோங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா மூணு சின்ன தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு கூட வந்து கொத்த வெங்காயம் நல்லா க்ளீனாக கட் பண்ணி அரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பூண்டு, இது எல்லாமே எடுத்து நல்லா க்ளீனாக கழுவி கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு தேவையான புளி, நம்ம குழம்புக்கு தேவையான புளியும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம் ஒரு கிண்ணத்தில் போட்டு. இப்போ குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து கடாயில் ஆல்ரெடி வந்து எண்ணெய் ஊற்றிட்டேன். அதை வீடியோ வந்து எடுக்கல. எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் வந்து தனியாக வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த கடுகு, வெந்தயம், சீரகத்தை எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சி கடுகு, சீரகம், வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. கடுகு, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம போட்டுக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உரிச்சு வச்சுருக்க பூண்டு பற்களை தான் எடுத்து போட போகிறோம். பாருங்கள், அதையும் போட்டாச்சு. போட்டு நல்லா கொஞ்சம் வந்து பொன்னிறமாக ஆகட்டும் பூண்டு. பாருங்கள், பூண்டு ஓரளவுக்கு வந்து பொன்னிறமாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, வெங்காயத்தெல்லாம் போட்டாச்சு. இது வந்து புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்புக்கு வந்து மூணு முட்டை போடுறதால மூணு முட்டையை உரித்து வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன். இது இப்போ பார்த்திங்கன்னா வந்து தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளிலாம் ஆட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அதை ஒரு கிண்டு கிண்டி தக்காளி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்ன காய் போட்டாலும் அந்த காய் வந்து நல்லா வதங்கி இருந்தால் தான் அந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம் எல்லாமே சூப்பராகவே வதங்கி வந்துடுச்சு. பாருங்கள், எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், குழம்புல எண்ணெய் தனியாகவே தெரியும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கொத்தவரங்காயை ஆட் பண்ணிக்க போகிறோம். கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் என்ன கட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, இது ரெண்டுத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் நல்லா வதங்கி அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கணும். நீங்கள் வந்து உடனே கொத்தவரங்காய் வந்து வேவாமலே செஞ்சிங்கன்னா குழம்பு வந்து டேஸ்ட்டு தெரியாது. கொத்தவரங்காய் வதங்கி அதில் கலர் வந்து இந்த லை லைட் க்ரீன் இன்னும் லைட்டாக வந்து மாறி இருக்கும். இது வேக வைக்கிறதுக்காக உப்பு போட்டுட்டு சிம்மில் வச்சு விடுங்க. நல்லா கிண்டிட்டு அப்போ தான் வந்து காய் வந்து சீக்கிரமாக வேகும். அதனால் வந்து குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சு விட போகிறோம் கொஞ்சம் நேரத்துக்கு. இது மாதிரி நல்லா கிண்டிட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு விடுங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிடாதுங்க, அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நம்ம கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. பாருங்க, கொத்தவரங்காய் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லாவே தெரியுது. இப்போ இப்போ வந்து நம்ம வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. மிளகாய் தூளும் அந்த காய்கறியும் எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து காய்கறியும் அதுக்கப்புறம் மிளகாய் தூளும் ரெண்டுமே நல்லா ஒன்றா ஒட்டி வந்திருக்கு. பாருங்கள், நல்லாவே தெரியும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா வந்து வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வாட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டணும் குழம்போட. இப்போ வந்து நான் வந்து முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஏன் வந்து முட்டையை இப்போ ஆட் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா வந்து புளி ஊற்றுறதுக்கு முன்னாடி முட்டையை ஆட் பண்ணுவேன். அப்போ தான் வந்து முட்டை வந்து ஒரு மாதிரி டைட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் புளி ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து முட்டை ஆட் பண்ணிப்பேன். ஸோ இப்போ வாட்டர் ஆட் பண்ணி முட்டை ஆட் பண்ணி வந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு வேகட்டும். சிம்மில் வச்சு விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது கலர். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் சுற்றி. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புளி ஆட் பண்ணிக்க போகிறோம். புளியை நல்லா கரைச்சி அதில் கொட்டை தோல் எல்லாத்தையும் நீக்கிடுங்க. வந்து புளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது புளி தண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு குழம்ப வந்து ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. கொஞ்சம் நேரம் வந்து ஸ்பீடாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வைங்க. பாருங்கள், குழம்பு நல்லாவே வந்து வெந்துடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி நம்ம சூப்பரான கொத்தவரங்காய் உருளைக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களோட ஒன்று அப்டேட் ஆகணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Tata, bye bye.